அல்லாஹுவின் மாபெரிய அருள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித குலத்தினுடைய மேன்மை குறித்து பேசுவார்கள். ஒவ்வொரு தனி மனிதனும் மிகப்பெரிய இலக்கோடு வாழ வேண்டும் என்று கற்றுத்தருகிறார்கள். இரண்டு அம்சங்கள் வாழ்க்கையிலே எப்போதுமே நாம் வைத்திருக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை நமக்கு உணர்த்தி காட்டும். ஒருவர் மற்றவரோடு எப்போதும் இஹ்சானோடு நடப்பது, மனிதன் மனிதனுக்கு உபகாரம் செய்கிற ஒரு வாழ்க்கை. எந்த நேரத்திலும் நாம் உபகாரம் செய்யும் குணத்தை மாத்திரம் இழந்துவிடக்கூடாது. மனிதன் இன்னொருவர், ஒருவர் மற்றவருக்கு செய்கிற உபகாரம் அது ஒரு மூமினுடைய வாழ்க்கையின் உயர்வு என்கிறார்கள். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, மக்களுக்கு நம்ம உபகாரம் செய்யணும், மற்றவங்க நமக்கு செய்த துரோகத்தை மன்னிச்சிடணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. நம்மகிட்ட இருக்க வேண்டிய குணம் இஹ்சான். எல்லாரோடும், தீங்கு செய்தவர்களோடும் நலவு செய்தவர்களோடும் எதிரிகளோடும் உபகாரத்தோடு நடப்பது. யாராவது நமக்கு தீங்கு செய்திருக்காங்களே, அக்கிரமமா நடந்திருக்கிறார்களே, மன்னிக்கணும். இந்த ரெண்டு குணம் தான் உலகத்தில் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இதர தலைவர்களை விட்டு வித்தியாசப்படுத்தி காட்டியது. எனவே உபகாரம் என்பது நமது குணமாக ஆகட்டும், மன்னிப்பு என்பது நமது சிஃபத்தாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்ததும் சமூகத்தை வாழ வைத்ததும். அதனால உலகத்தில் நம்மள்ட்ட அல்லாஹ் எதை கொடுத்தானோ அதை கொண்டு மற்றவங்களுக்கு உபகாரம் செய்வோம். நல்ல மனிதனுக்கு குணமே ஆயிரம், அதில் அலங்காரம் இரண்டு. மன்னிக்கும் குணம், உபகாரம் குணம், இரண்டும் நம்முடைய அலங்காரமாக எடுப்போம். வாழும் போதும் மதிப்பை தரும், மரணத்திற்கு பின்னாலும் இந்த மண்ணில் நம்மை வாழ வைக்கும் என்று சொல்லி அற்புதமான இந்த தன்மைகளை நாம் பெற்று வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.